வணக்கம் தோழர்களே. பிளைட்ல இருந்து உயிரோடு தப்பி வந்தார் இல்லையா விஸ்வாஸ் குமார், அந்த ரமேஷ் விஸ்வாஸ் குமார சந்தேகத்தின் பேர்ல இன்னைக்கு சுத்து போட்டிருக்கு பத்திரிகைகளும் காவல்துறையும். வேற லெவல் சம்பவம் நடந்திருக்கு. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த 11Aன்ற சீட் இருக்குல்ல, அவர் தப்பிச்சு வந்த சீட்டு, இது வரைக்கும் அதுல போய் யாராவது உட்காரணும்னா உட்காரவே மாட்டாங்களாம். அந்த சீட்டு விருப்பப்படாத ஒரு சீட்டு. ஆனா உலகம் முழுவதும் இன்றைக்கு பேசப்படுகிற ஒரு சீட்டா மாறி இருக்கு. அதோடங்க கடைசியா பல குடும்பங்கள்ல எடுத்த புகைப்படங்கள் மனசை உருக்குதுங்க. இன்னைக்கு என்ன அப்படின்னா, வழக்கம் போல நம்ம G 56 inch Modi அந்த உயிரோட இருக்கிற பையன் கூட நின்னு போட்டோ எடுத்துக்கிட்டாரு. அதான் அவர் செய்வார்னு தெரியுமே. அழுதுட்டு இருக்கவன் பக்கத்துல போக மாட்டாரு, கதறிட்டு இருக்கிறவன் பக்கத்துல போக மாட்டாரு, செத்து போய் நடுத்தெருவுல குடும்பங்கள் இல்லாம அலைஞ்சிட்டு இருக்கிறவங்களை பார்க்க மாட்டாரு, மொத்தமா குடும்பமா செத்து போனவங்களுக்கு ஆறுதல் சொல்ல மாட்டாரு. உயிரோட இருக்கிற ஆளை பார்த்து ஹாய் பாய் சொல்லிட்டு ஒரு போட்டோ எடுத்துட்டு வீட்டுக்கு போவார். இதை நான் ஆல்ரெடியே சொல்லிட்டேன். அதுதான் நேத்து நடந்திருக்கு பாருங்களேன். எனக்கு என்னன்னா பெரிய அதிசயம், ஒரு நாட்டினுடைய பிரைம் மினிஸ்டர், அவர் தான் முதன்மையான மந்திரி, அவரே துயரப்படுகிற மக்கள் எல்லாம் ஒரு துண்டு சீட்டு மாதிரி ஓரம் கட்டுறது இருக்குல்ல, ரொம்ப மோசமான சூழலுங்க. இதெல்லாம் தாண்டி அந்த மக்கள் கடைசியில் எடுத்துட்ட புகைப்படம் இருக்குல்லங்க, ஆசாசியா போயிருக்கு ஒரு ஃபேமிலி. அந்த ஃபேமிலி லண்டன்ல செட்டில் ஆக போறாங்க. லண்டன்ல தங்கி வேலை பார்க்க போறாங்க, குடும்பத்தோட செட்டில் ஆக போறாங்க. 3 குழந்தைங்க, ஒய்ஃபு, வீட்டுக்கு ஹஸ்பண்ட், எல்லாரும் சேர்ந்து கடைசியா எடுத்திருக்காங்க செல்ஃபி. கடைசியில 5 பேர் இறந்துட்டாங்க. இன்னொரு பொண்ணு முத முதல்ல கல்யாணம் முடிச்சதுக்கு அப்புறம் தன் கணவனை லண்டன்ல போய் பார்க்க போறாங்க. கல்யாணம் முடிச்சதுக்கு அப்புறம் அங்க படிச்சிட்டு இருக்காரு அவர் வீட்டுக்காரரு. படிச்சிட்டு இருக்கிற வீட்டுக்காரரை முத முதல்ல லண்டன்ல போய் சந்திக்க போறாங்க. அப்ப எவ்வளவு ஆசையா இருந்திருப்பாங்க, எவ்வளவு கனவுகளோட இருந்திருப்பாங்க. லண்டனை முத முத பாக்குறோம், நம்ம வீட்டுக்காரும் புது ஆளு, புதுசா கல்யாணம் பண்ண ஜோடி, அப்படியே பெரிய ஆசைகளோடு கனவுகளோடு அந்த பொண்ணு டிராவல் பண்ண பொண்ணுதான். அவங்களும் உயிரோட இல்லை, இப்ப இறந்துட்டாரு. வெளிநாட்டுல செட்டில் ஆனவரு தன் மனைவி இறந்து போயிட்டாங்க. அவங்க கடைசி ஆசையா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, என் சாம்பலை கொண்டு போய் எங்க ஊர்ல ஏதோ ஒரு நதியில கரைச்சிருங்க அப்படின்னு வீட்டுக்கார்ட்ட கேட்டிருக்கிறாங்க. அவரும் கட்டாயம் அப்படின்னு சொல்லி அவர் இறந்துட்டாங்க. இறந்த பிறகு அவங்களை எரிச்சிட்டு அந்த சாம்பலை எடுத்துட்டு வந்து லோக்கல்ல அந்த உள்ளூருக்கு குஜராத்துக்கு வந்து நதியில கரைச்சிட்டு திரும்ப அவர் வேலை பார்க்குற இடத்துக்கு போறாரு. அவரும் செத்துட்டார். நீங்க மனுஷ வாழ்க்கை குறித்து நமக்கு ஒரு அச்சத்தை உருவாக்குவாங்க தெரியுமா மதவாதிகள். இந்த சூழ்நிலையில தான் நமக்கு ஒரு அச்சத்தை உருவாக்குவான் மதவாதி புறா. பாத்தீங்களா, விதிங்க எல்லா பையனும் செத்த பிறகு ஒருத்தன் மட்டும் பொழைச்சான் பாரு, அதெல்லாம் விதிங்க. மொத்த குடும்பம் செத்துருச்சு பாரு, விதிங்க. அவங்க அப்பா அத்தா செஞ்சது துரோகத்துக்கு இப்படிலாம் சாவாங்கங்க. இப்படி பல காரண காரியங்களை வச்சு நம்மளை காயப்படுத்துவானுங்க. விபத்து அப்படின்றது எப்ப வேணாலும் யாருக்கு வேணாலும் நடக்கலாம். இன்னைக்கு நான் பேசிட்டு இருக்கேன், காலையில இல்லாம கூட போகலாம். மரணம் என்பது நிச்சயம், அதெல்லாம் மாற்றே கிடையாது. எப்பனாலும் பிறந்த எந்த உயிருக்கும் அழிவுன்னு ஒண்ணு இருக்கு. அதான் இயற்கையினுடைய படைப்பு. அப்ப இயற்கையினுடைய படைப்புல ஒரு குருவி மாதிரி, குரங்கு மாதிரி, ஒரு யானை மாதிரி, ஒரு சின்ன முதலை மாதிரி, ஒரு பறவை மாதிரி, ஒரு சிட்டுக்குருவி மாதிரி நாமளும் ஒரு உயிர் அப்படித்தான். நமக்கும் சாவு என்பது நிச்சயம்தான். முன்ன பின்ன போறோம் அப்படித்தான். சரிங்களா? ரொம்ப வருத்தமா இருந்துச்சுங்க. இதெல்லாம் பார்த்து வருத்தப்பட்டுட்டு இருக்கும் போது எந்த பையன் உயிரோட வந்தானோ அந்த பையனையே குற்றவாளியா பாக்குறது இருக்குல்ல. ஒரே ஒருத்தன் நல்ல வாய்ப்புல உயிரோட பொழைச்சு ஓடி வந்துட்டான். அந்த ஒரு பயலையும் குற்றவாளியா சுத்து போட்டாங்க பத்திரிக்கைக்காரங்க. அது எப்படி நீ மட்டும் தப்பிச்ச? போன 141 பேர் செத்து போனாங்க, நீ மட்டும் எப்படி தப்பிச்ச? சரி, தப்பிச்சது ரைட்டு. இவ்வளவு நேரம் எங்க இருந்த? இவ்வளவு தடவை ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, மாணவர்கள், மருத்துவ மாணவர் இப்ப 7 பேர் செத்துட்டாங்க. இவங்க இனி இவ எல்லாம் செத்து தோண்டி எடுத்துட்டு இருக்காங்க, நீ எங்க இருந்த? இவ்வளவு நேரம் கழிச்சு ஏன் வெளியே வந்த? அதுவும் நடந்து வந்துட்டு இருக்கே எப்படி? இவ்வளவு பேர் செத்த பிறகு நீ காயம் இல்லாம நடந்து வந்துட்டு இருக்க அப்படின்னு புடிச்சு சுத்து போட்டாங்க பத்திரிகைக்காரங்களாம். உடனே போலீஸ்க்கே சந்தேகம் வந்துருச்சு. ஒருவேளை இது மாதிரியா ஏதாவது உள்ளடி வேலை பார்த்து ஏதோ வந்து பிளைட்டுக்கு பிரச்சனையை உண்டாக்குனது இந்த ஆள் தானோ, பிளைட்டை கவுத்து விடுறது இந்த ஆள் தானோ, இந்த ஆளோடைய செட்ல தான் இது பண்ணிட்டு முடிச்சு விட்டு தப்பிச்சிட்டாரோ. உண்மையிலேயே பிளைட்டை கவுத்தணும்னு நினைக்கிறேன், உயிரை துச்சமா நினைச்சுதான் உள்ள உட்காந்துருப்பான். அவன் ஏன் தப்பிச்சு உள்ள உயிரோட வரப்போறான்? உசுர பணைய வச்சு இல்ல, உசுர தூக்கி எறிஞ்சிட்டு போய் உள்ள போய் நாசகர வேலையை செய்வானுங்களே ஒழிய, ஒருத்தன் தப்பிச்செல்லாம் ஓடி வந்து நாசகர வேலையை செஞ்சுட்டெல்லாம் ஓடி வர மாட்டாங்க. அது வேற. அது மாதிரி இது மாதிரி பெரிய பேரழிவை ஏற்படுத்தணும், பெரிய அளவுல மனிதர்களை கொன்று புதைக்கணும்னா அது தற்கொலைப்படை தாக்குதலா இருக்கும். அப்படி செய்யும் போது அவன் உயிரோடயே வரமாட்டான். இது யதார்த்தம். இப்படி இந்த பையில சுத்து போட்டு பத்திரிகைக்காரங்க ஒரு பக்கம், போலீஸ் ஒரு பக்கம், ஆளும் பேருமா இது பண்ண உடனே நல்ல வேலையா அந்த ஆளை காப்பாத்தின ஒருத்தர் இருந்தான் பாருங்க. அந்த ஆள் தாங்க கடைசி நேரத்துல இந்த பையல காப்பாத்தி விட்டாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, நாங்க அங்க இருந்த இடிந்த இடிபாடுகளை எல்லாம் சரி பண்ணிட்டு இருந்தோம். பொருள்கள்லாம் எடுத்து எடுத்து இங்கிட்டு வீசிட்டு உள்ள மனுஷங்க கிடக்குறாங்களான்னு எடுத்துக்கிட்டே இருந்தோம். அப்படி இடிபாடுகள்ல உடைஞ்சு விழுந்த விமான பாகங்கள் எல்லாம் கிடந்துச்சு. அதெல்லாம் அப்புறப்படுத்தும் போது இவர் அடியில கிடந்தாரு. இவரை நாங்க தான் ரெஸ்கியூ பண்ணி தூக்கிட்டு வந்து இங்க ஹாஸ்பிட்டல்ல சேர்த்தோம், கூட்டிட்டு வந்தோம். நல்லா இருந்தாரு, கொஞ்சம் தான் அடிபட்டு இருந்துச்சு, அதனால கூட்டிட்டு வந்து ஹாஸ்பிட்டல்ல சேர்த்தோங்க. அவர் எல்லா பொருளும் உடைஞ்ச விமானத்தினுடைய பாகங்கள்லாம் மேல வந்து விழுந்திருக்கு, அதுக்கப்புறம் தான் உடைஞ்சிருக்கு. என்ன நடந்திருக்கு தெரியுங்களா?
பக்கத்துல வரும்போது விமானம் ரெண்டா முறிஞ்சிருச்சு. முறியிற இடத்துல 11A. ரெண்டாவது முறியும் போது இவருடைய சேர் உடைஞ்சிருச்சு. ஆல்ரெடி இவர் வந்து லாக் பண்ணாம வச்சிருக்காரு. எப்பவுமே டேக் ஆஃப் பண்ணும்போது எல்லாம் பெல்ட்டை போட்டு தான் உட்கார்ந்துருப்போம். அவர் பெல்ட் எல்லாம் கழட்டி விட்டுட்டு தவுறதுக்கு ரெடி ஆயிட்டாரு. ஏதோ ஒரு பிரச்சனை வந்துருச்சு, சாக போறோம்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, நம்ம இது பண்ணுவோம் அப்படின்னு ரெடியா உட்கார்ந்து இருக்கும் போது சேர் உடைய ஒரு பக்கம் எக்ஸிட் டோர் உடஞ்சு விழுந்துருச்சு. இன்னொரு பக்கம் எக்ஸிட் டோரு டம்முன்னு உடஞ்சு திறக்கும் போதுதான் அந்த வழியில அவர் குதிச்சிட்டாரு. இதுல விழுந்து வெடிக்கிறதுக்கு முன்னாடியே அவர் தரைக்கு போயிட்டார். தரையில போய் அடியில கிடக்குறாரு. அதுக்கு மேல இந்த முறிஞ்ச பாகங்கள்லாம் டப் டப் டப்னு உள்ள போய் நிரப்பிருச்சு. அதுக்கு மேல விழுந்து வெடிக்குது. அப்படியே இதுதான் நடந்திருக்கு. இதுக்கப்புறம் அவரை தூக்குன கதையை இவர் சொல்லிட்டாரு, நடந்த கதையை இந்த பையன் சொல்லிட்டாரு. நல்ல வேளை என்னுடைய சேர் உடஞ்சு வந்துருச்சு, எனக்கு ஒரு மைண்ட் சொல்லுச்சு, நீ இதை ஒண்ணு பெல்ட்டை கழட்டி தவ்வு அப்படின்னு சொல்லுச்சு, நான் தவிட்டேன். அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியாதுங்க அப்படின்னு அந்த பையன் சொல்லியிருக்காரு. ஆக மொத்தம் இந்த பையன் பாவம் தப்பிச்சு வந்ததுக்கு தண்டனையாயா போட்டு கொன்னு கொலை அறுத்துட்டு இருக்காங்க பத்திரிகைக்காரங்க. அப்புறம் அந்த பையன் ஒரு ஸ்டோரியை சொல்லி முடிச்சு விட்டான். இதாங்க நடந்தது போங்க, நானே என்கிட்ட பொழைச்சு வந்திருக்கேன், என் கூட பிறந்த எங்க அண்ணன் என் கூட வந்தான், அவன் செத்துட்டான், எங்க வீடே துயரத்துல இருக்கு, நான் ஒருத்தன் பொழைச்சதுனால ஒரு பக்கம் சந்தோஷப்படுறாங்க, இதாங்க நடந்தது அப்படின்னு சொல்லிட்டான். இதுல இன்னொரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த 11Aன்ற நம்பர் இருக்குல்ல, சீட் நம்பர், பிளைட்ல சீட் நம்பர் 11A. இந்த சீட் நம்பர் யாருக்குமே பிடிக்காதான். அந்த சீட் நம்பர் கொடுத்தா உட்காரவே மாட்டாங்களாம். ஐயோ எங்களுக்கு மாத்தி கொடுங்கன்னுவாங்களாம். ஏன்னா அந்த சீட் நம்பர் அப்படி. எப்படியா, முதல்ல எக்கானமி கிளாஸோடைய தொடக்க வரிசையில இருக்கிற சீட்டு. எக்கானமி கிளாஸ் உங்களுக்கு தெரியும், பிசினஸ் கிளாஸ் உங்களுக்கு தெரியும். பிசினஸ் கிளாஸ் பெரும் கோடீஸ்வரர்கள், பணக்காரர்கள், எம்பிக்கள், பெரிய பெரிய ஆளுங்க போற ஒரு சீட்டு பிசினஸ் கிளாஸ். நம்மள மாதிரி அன்றாடங்காட்சிங்க அவசர ஆத்திரத்துக்கு அல்லது யாரோ ஒரு மீட்டிங் கூப்பிட்டாங்க, டிக்கெட் போட்டு கொடுத்தாங்கன்னா போறதுதான் இந்த எக்கானமி கிளாஸ். இந்த எக்கானமி கிளாஸ்ல முதல்ல வர்ற லைன்ல இருக்கிற சீட்டு தான் 11A. இதுல இன்னொரு பிரச்சனை என்னன்னா, எக்ஸிட் டோரை அங்கதான் இருக்கும், அது ஒரு இடைஞ்சலா இருக்கும். ரெண்டாவது, இந்த பிளைட்டோடைய அந்த ரெக்க இருக்குல்ல, அதுவும் இந்த 11ஆம் நம்பர் சீட்டு கிட்ட தான் இருக்கும். அதனால நம்ம கீழே என்ன நடக்குதுன்னு பார்க்க முடியாது. சில சமயத்துல நைட்டு நம்ம போய் இறங்குறோம்னு வச்சுக்கோங்க, பிளைட்ல ஒரு மாலையில ஒரு 7 மணி 8 மணி போய் இறங்குறோம்னா அப்படியே லைட்டெல்லாம் தெரியும் இறங்குறதுக்கு முன்னாடி, அதெல்லாம் நம்ம பார்க்க முடியாது. அதே மாதிரி பகல்ல போறோம், அப்படியே மேகம்லாம் மேகத்து மேல கீழே தான் இருக்கும், பிளைட் மேல போயிட்டு இருக்கும், மேகத்தை கீழே குனிஞ்சு அப்படி பார்க்க முடியாது. ஏன்னா ஜன்னல் ரவுண்ட் ஷேப்ல இருக்கும், அதுல பெரிய அளவுல ரெக்கையும் மறைச்சிரும். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, எல்லாரும் இறங்கி போன பிறகு கடைசியா தான் இறங்க முடியும். அப்படியே வரிசையா தானே இறங்குவாங்க, பின்னாடி இருந்து அப்படியே இறங்கிக்கிட்டே இருப்பாங்க. முன்னாடி ஒரு வே இருக்கும், சில சின்ன பிளைட்ல அது இருக்காது, ஒரே பக்கம் தான் இறங்கிக்கிட்டு இருப்போம்.
அப்ப இறங்கும் போது கடைசியா இறங்குற சீட்டு இந்த 11A தான். அதனாலயே இந்த சீட்டு வேணமே வேணாமாப்பா அப்படின்னு வாங்கலாம். கடைசியில இன்னைக்கு உலகம் பூரா என்ன பேச்சு, பரவாயில்லங்க 11Aல ஏறி இந்த பையன் உசுர் தப்பிட்டான் பரவாயில்லங்க அப்படின்னு இதுவரை வெறுக்கப்பட்ட 11A சீட்டு இந்த பையன் விஸ்வாஸ்குமார் தப்பிச்சதுனால அந்த சீட்டே இன்னைக்கு பெரிய பெருமையா பாதுகாப்பான ஒன்றா பேசப்படுகிற ஒரு இடத்துக்கு வந்திருக்கு. அதை தாண்டி நேத்தா நான் வீட்டுல பேசிட்டு இருந்தேன், இந்த பாச்சி இதை வச்சு ஒரு படம் எடுப்பாங்கடா, இல்லாட்டா என்னமாவது பண்ணுவாங்கடான்னு சொல்லிட்டு இருந்தேன், வெப் சீரிஸ் கூட எடுப்பாங்கடான்னு. கடைசியில பார்த்தா குறும்படம் எடுத்துறாங்க. அந்த பையனுடைய தப்பிச்சதை வச்சு ஒரு குறும்படம் எடுத்திருக்கிறாங்க. ஆக தப்பிச்சு வந்து போலீஸ்ட மாற்ற கொடுமை இருக்கு பாருங்க. அதுல இருந்து அங்க பாதுகாப்பு அங்க வேலை பார்த்த தொண்டன் அவரை காப்பாத்தி இருக்கிறாரு. இது இடையில வழக்கம் போல மோடி செல்ஃபி எடுத்துட்டு கிளம்பிட்டாரு. டாட்டாவுக்கு 1000 கோடி ரூபாய் இன்சூரன்ஸ் வந்து 300 பிளைட் டாட்டாட்ட இருக்கு. இந்தியன் ஏர்லைன்ஸோடைய பிளைட் 300 பிளைட், அதுக்கு எல்லாம் சேர்த்து 12,000 கோடி தான் அவங்க வந்து இன்சூரன்ஸ் போட்டு வச்சிருக்காங்க. மொத்தமாவே 12,000 கோடி. அதுல இப்ப 1000 கோடி ரூபாய் இப்ப அவங்க எடுக்கிறாங்க. அதுக்கு பின்னாடி பெரிய ப்ராசஸ் இருக்குன்னு நம்ம படிக்கும் போது நமக்கே தலை சுத்துது. இப்ப 300 பிளைட்டை வச்சுக்கிட்டு 1000 கோடி எடுத்துட்டாங்கன்னா நாளைக்கு பிரீமியம், இவங்க கட்ட வேண்டிய பிரீமியம் தொகை இன்னும் கூடுதலாக மாறுவதற்கு உலக அளவுல வாய்ப்பு இருக்கு. இது மாதிரியான பெரிய ஒரு மரணம் வரும்போது அவங்களுக்கு பணம் கொடுக்க வேண்டிய தேவை இருக்கு. அப்படி கொடுக்கணும் அப்படின்னும் போது பெரிய பிரீமியம் தொகை வாங்கணும்னா தான் இந்த 1000 கோடி 2000 கோடிலாம் கொடுக்க முடியும் அப்படின்னா அதுல ஒரு மாற்றத்தை செய்ய போறதா சொல்றாங்க. சில பேர் 1000 கோடிப்பா, இவ்வளவு பேர் செத்துட்டு 1000 கோடி, 300 பிளைட்டுக்கு 12,000 கோடி தான். ஸோ 1000 கோடி வெளியே எடுக்கிறாங்கன்னா அதுலயும் டாட்டாவுக்கு நட்டம் தான், அதுவும் பிரச்சனைக்குரியதுதான் அப்படின்றதையும் சேர்த்து நம்ம புரிஞ்சுக்கணும். ஆக நேத்து எப்படியாவது டாட்டாவை காப்பாத்தணும்னு இன்னும் சில நாட்களே இருக்கான். இன்னும் ஒரு வாரம் 2 வாரத்துல ரிட்டையர்ட் ஆக போறவர் தான் அந்த பிளைட்டை ஓட்டிட்டு போன அந்த பைலட்டு. ரொம்ப கேப்டன் சொல்லுவாங்க. பைலட்டுன்றவரு 5 வருஷத்துக்கு குறையான அனுபவம் இருக்கிறவர் தான் பைலட்டு. கேப்டன், அந்த பிளைட்டோடைய கேப்டன்றவர் பல எக்ஸ்பீரியன்ஸ் மிக்கவர் தான். இந்த ரிட்டையர்ட் ஆக போற 2 வாரத்துக்கு முன்னாடி அவர் இறந்திருக்காரு. இப்ப பழியும் அவர் மேல போடப்பட்டுட்டு இருக்கு. பார்ப்போம், உண்மை பண்ணாலும் வெளியே வந்து தானே ஆகணும். அந்த கருப்பு பெட்டி கிடக்காமலே இந்த காவி கும்பல் பல கதைகளை சொல்லிட்டு தெரியுது. அதெல்லாம் மக்கள் நம்பக்கூடாது. அறிவியல் பூர்வமா யோசிக்கணும். வரட்டும் உண்மை வெளியே, அப்ப நம்ம பாத்துக்கலாம். நல்ல வேலை பொழைச்சவனை போட்டுருவாங்களோன்னு நான் நினைச்சு கதறிக்கிட்டு கிடந்தேன். நல்ல வேளை ஒருத்தர் ஓடி வந்து காப்பாத்தினாரு. இல்லைன்னா இவனை தான் முதல்ல சஸ்பெக்ட் ஆக்கி இவனை விசாரணைக்குள்ளாக்கி இந்த பயம் பொழப்ப கெடுத்து போடுவாங்க. நல்ல வேளை ஒரு நூல்ல தப்பிச்சான் அந்த புள்ள.